Hi friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஹோட்டல் ஸ்டைலில் தேங்காய் சட்னி டேஸ்ட் மாறாமல் அதே டேஸ்ட்டில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது இட்லியோடு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். குயிக்காகவும் பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதில் ஒரு கப்பு துருவின தேங்காய் எடுத்துக்கோங்க. கால் கப்பு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு நிறைய சேர்க்க வேண்டாம், ஒரு பல் போதும். 3 பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு விதை அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 2 கொத்து மல்லி இலை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்ச சட்னியை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. சட்னிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க.
ஒரு கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. தேவைன்னா சேர்த்துக்கோங்க. சட்னியை தாளிச்சிடலாம். கடாய் சூடு பண்ணி 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்க இஷ்டம் இல்லைன்னா ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானது அதில் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க. 2 சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பொரியட்டும். வெங்காயம் நல்லா பொரிஞ்சிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தாளிப்பை சட்னியில் கொட்டிடலாம். நம்மளோட ஹோட்டல் ஸ்டைல் தேங்காய் சட்னி சூப்பராக ரெடி ஆயிட்டு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.